சில மன தெலுங்கில் செப்பேதி காட்டி தமிழில் செப்பேட்டது வினேன் உண்டு ஆகிட்ட நிமிட கோபம் ஆபத்து மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனைதான் கோபம் கோபசெப்பேதி ரெண்ட மட்டு விஷயமே காது கோபாணி மனம் அடிமையாக விடுத்துட்டேன் கோபந்தான் தலைவிரிச்சு ஆடும் ஆனால் கண்ட்ரோல் சேசே முடியுது ஆனால் கோபம் கூட தான் கொடுத்தன செய்யாத தானிய கண்ட்ரோல் அவிடு திட்டம்னாலும் விட்டு சேசே முடியாது சில வாழை கோபம் வச்சாட்ட காய்ச்சி மூச்சு செப்பி உலகான அவாட்டி சப்பட மாட்டோம்னு செப்பி திட்டு திரு சில வளர்த்து திட்டினே வினின்ண்டேன் அட்டோ கோபம் தேனிவி அது ஆரோக்கியம் கேடு மனசு கேடு ஒல்லும் கேடு முடிசே வேற மன கோபான் மன மனே கண்ட்ரோல் செய் முள்ளையிட்ட தலை வயிற்றே இல்லை செப்பேண்டு ஓ சின்ன கதை செப்பேன் நான் ஓ கோவில் வாசலில் ఆలమర ఉండేని ఆలమర కింద ఋషి ఉండి మెడిటేషన్ మెడిటేషన్ సేసన్ ఉండినే అప్పుడు ఆ సెట్ మిందాడు పరవ సునే ఉండిని ఆ ఋషి ధ్యానం చేసే ముడి ఇడంజల ఉండేప్పుడు ఆ ఋషి ఆయన చేస్తే తనది కోపం కట్ిపడత ము ఆ పరవలు కట్టి కట్టివేసిను ఆ పదవళి వాటి ట్రేస్ చేస్తే వాళ్ళు సర్దు దాని నోటండి బయట రావని కీచ్ సర్దు రావని ఆ రిషి అక్కడ ఉండిపోయా కొత్త సేవ వీళ్ళు కూర్చునే ఉండేరు వీళ్ళ కూర్చొని ముడియని కొంచెం కి ఎక్కువ రిషి వచ్చి ఆ సెట్టు కింద ఉండి ధ్యానం చేసిన ఉండేది అప్పుడు ఆ రిషి ధర ఈ పి కంప్లైంట్స్ సెప్పి ఆ తొండెలు ఉండే సదు బయట వచ్చేనా దోశ అయింది ఆ సెప్పి ఆ మిస్ ట్రైసేసే ఆ మిన్సి ముడి అచ్చే ఆ మిని పూ దాని వినావా అది அப்படி ஆ பறவை கொச்சசே சமாதானங்க உண்டிடிச்சு அது கழிஞ்சு வாழ்க்கை கிச்சி கிச்சி கூச நோறு தெரிச்சப்போ ஆட்டோமேட்டிக்காக சத்து வைட்ட வச்சிடுச்சேன்னு இதுல நியாயம் என்ன மனசில் விட்டு நிதானம் வாழ்க்கையில் கண்டிப்பாக காவலை எப்படின்னா ஒரு சாரி கோவப்படையேட்டா கோவம் நியாயம் கோவம் தான் வாழ்க்கை உண்டே உண்டேத்துட்டு వాళ్ళకి మొత్తం వేస్ట్దా కోపం కూడా అనేదా ఉండాలి వచ్చును దాని యొక్క ముడిసేవరకు కంట్రోల్ చేయడం ఇది ఒక